பச்சோந்தியை போன்று அடிக்கடி நிறம் மாறக்கூடியவர் டிடிவி தினகரன் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்திருந்த நிலையில் துரோகத்திற்கு பேர் போன பழனிசாமி தான் பச்சோந்தி என டிடிவி தினகரன் பதிலடி கொடுத்துள்ளார்.
பச்சோந்தி தான் கொஞ்ச நேரம் கழிச்சு நிறம் மாறும். ஆனா இவர்கள் அடிக்கடி நிறம் மாறுகின்றவர்கள். இவர்களை நம்பி நீங்க ஓட்டு போட முடியுமா? போட முடியுமா? பதினாலு ஆண்டு காலம் நாங்க வரல, இப்பதான் வந்திருக்குங்கிற. இத்தனை நாள் எங்க போனேன்? இந்த மக்கள்லாம் ஏன் நீங்க வந்து பார்க்கல? இந்த மக்களுக்கு கஷ்டம் நஷ்டம் துன்பம் துயரம் ஏதாவது வந்து பத்து கேட்டீங்களா? அப்படி கேட்டிருந்தா ரைட், வாஸ்தவம். ஆக பதினாலு ஆண்டு காலம் மக்களை பார்க்காத ஒருவருக்கு ஓட்டு போட்டு என்ன பிரயோஜனம்? கிடையாதுல்ல.
அவர் என்னை பார்த்து தேனியில போய் பச்சோந்திங்கிறார். பச்சோந்தி அதான் சொல்லுவாங்கல்ல, இந்த திருடிட்டு ஓடுற திருட துரத்திட்டு வரப்ப முன்னாடி திருட ஓடுறான்னு சொல்லிட்டு ஓடுற மாதிரி பச்சோந்தி பழனிசாமி, துரோகத்துக்கு பெயர் போன பழனிசாமி இன்றைக்கு எட்டப்பன் வேலை பார்க்கின்ற விதமாக புரட்சி தலைவர் துரோகத்தை எதிர்த்து உருவாக்கிய வெற்றி சின்னத்தை பணங்காசை வைத்து கையகப்படுத்தி அந்த தொண்டர்களை எல்லாம் கையில வைத்துக் கொண்டு ஒரு ரெண்டாயிரம் நிர்வாகிகளை எப்படி கையில அடிச்சிருக்கான்னு தெரியும், வைத்துக் கொண்டு இன்றைக்கு போட்டிடுறாங்க.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.